Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். Psalms 136 verse 4. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய நாமத்தினால் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அவர் ஒருவராய் உங்களுக்கு செய்வார். தேவனே உங்களுக்கு செய்வார். இந்த பகுதி அருமையான ஒரு பகுதி. இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிற வார்த்தைகளிலே ஒரு வார்த்தை ஒருவராய். God himself, God by himself, God alone, God, God alone. தேவனே, தேவன் மாத்திரமே, கர்த்தரே உங்களுக்கு செய்வார். நம்முடைய ஆண்டவரை குறித்து இந்த காலை வேளையில் நம்ம தியானிக்கிறோம். அந்த தேவன் யார்? இவருக்கு யாரும் உதவி செய்ய வேண்டியதே இல்லை. ஆண்டவருக்கு யாராச்சும் ஒருத்தர் கை கொடுத்து கைப்பிடிச்சி ஆண்டவருக்கு ஒத்தாசை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவரே செய்வார். அவர் ஒருத்தரே செய்வார். அவர் ஒருவராலே செய்வார். அதான் இந்த பகுதி சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், ஒருவராய் ஞானமுள்ளவர். நம்முடைய தேவனை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பகுதிகள் என்ன? நம்பர் 1, முதலாவது, நம்முடைய தேவன் சோர்ந்து போகாத தேவன். நம்முடைய தேவன் இளைத்து போகாத தேவன். No tiredness for God, there is no fatigue for God. நம்மெல்லாம் கொஞ்ச நேரம் உழைக்க ஆரம்பித்த உடனே உடல் வலி வந்துடும், மூளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கும், டயர்ட்னஸ் வந்துடும். இது மனிதர்கள், எல்லா மனிதர்களுக்கும் இது பொருந்தும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆனால் நாம் நம்புகிற தேவன் ஒருவராய், ஒருவராய். அவர் யார் தெரியுமா? அவர் 24 ஹவர்ஸ் இல்லை, ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் அவருக்கு சோர்வே கிடையாது. சோர்ந்து போகாத தேவன். அவரை நம்புக, அவர்தான் உங்களோடு இருக்கிறார், அவரே செய்வார். ரெண்டாவது, நம்முடைய தேவன் இளைப்படைந்து ரெஸ்ட் எடுக்கிறவர் அல்ல. எலியா பலி செலுத்தும் போது சொல்லுகிறார், பாகாலை வணங்குகிறவர்களை பார்த்து சொல்கிறார், உங்க பாகால் எங்க இருப்பான்? அவன் அலுவலா போயிருப்பான், தூங்குவான், உறங்குவான், டயர்டா இருப்பான். ஆனால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் இன்றைக்கும் அவர் நித்திரை செய்கிற தேவன் அல்ல.
இளைப்பே கிடையாது ஆண்டவருக்கு. ஒருவராய் அவர் செய்வார். அடுத்ததாக ஆண்டவரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், அவருக்கு தோக்கவே தெரியாது. He never lost in his life. நம்ம எல்லாம் எத்தனையோ முறை எடுத்த காரியத்தில் தோற்று போயிருக்கோம், சில காரியத்தில் பின்வாங்கி வந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒருவராயிருக்கிற தேவன். அவருக்கு தோற்கவே தெரியாது. இதுவரைக்கும் மனித உலகத்தில் இதுவரைக்கும் அவருடைய ஜீவிய நாட்கள் நீண்ட ஆயுசுள்ளவர் நம்முடைய தேவன். தோற்றதே கிடையாது, தோற்கவும் தெரியாது. எப்பொழுதும் ஜெயத்தின் தேவன் தான். அவர் ஜெயிக்கிறவர், ஜெயிக்கிறவர். அவர் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவரை நம்ம விசுவாசிப்போம். அடுத்ததாக ஆண்டவரை பற்றி நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும்? இந்த ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? தொடங்கியதை பின்வாங்கி முடித்ததே கிடையாது. தொடங்கிட்டார்னா அதை முடிச்சு தான் காட்டுவார். ஏன்னா நம்முடைய தேவனுக்கு எந்த தடைகளை சத்துரு கொண்டு வந்தாலும் அதை தாண்டி அவர் ஜெயிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலைவேளையிலும் உங்களை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அவர் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறதை எவராலும் எவனாலும் எந்த மனுஷிகத்தாலும் அதை நிறுத்த முடியாது, தடைப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை கொண்டு ஜெயித்து காட்டுவார். ஒருவராய் செய்வார், யாருடைய உதவியும் இல்லாமல் செய்வார். ஆகவேதான் அவர் தம்முடைய தூதர்களை கூட நம்புறதில்லை. யோபுவிலே வாசிக்கிறோம், தம்முடைய தூதர் மீதும் அவர் புத்தியீனத்தை சுமத்துகிற தேவன். யாரையும் நம்பாம, யாரிடத்துலையும் தன்னுடைய காரியத்தை சொல்லாம அவரே இறங்கி வந்து தம்முடைய காரியத்தை முடிப்பார். உங்களுக்கும் இந்த காலை வேளையில அந்த தேவனை நீங்க நம்புங்க, அந்த தேவனை விசுவாசிங்க. எந்த சூழ்நிலையில நீங்கள் போனாலும் இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, அப்படி முடிஞ்சிருமோ, இப்படி முடிஞ்சிருமோ, எந்த அவிசுவாச சந்தேகமுள்ள சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் ஒருவராய் என் கர்த்தர் செய்வார், ஒருவராய் என் கர்த்தர் செய்வார், ஒருவராய் என் கர்த்தர் செய்வார் சொல்லிட்டே வாங்க. யாக்கோபை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம்ல, கர்த்தர் சொல்றாரு மோசேயின் மூலமாக, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஆமென். மனுஷங்க அல்ல. யாக்கோபை ஏமாத்தினவங்க எத்தனையோ பேர் உண்டு. யாக்கோபை ஏமாந்து தவித்த அநேக இடங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் ஒருவரே. லாபான் யாக்கோபை வைத்து பல திட்டங்கள் போட்டு சதி செய்து அவனை அழிக்கலாம் என்று நினைத்த பொழுதிலும் யாக்கோபின் தேவன், தயவு வைத்த தேவன், யாக்கோபை கைவிடாம 14 வருஷம் அவன் ஏமாந்திருந்தாலும் 6 வருஷத்துல ஒருவராய் இரு பரிவாரங்களை கொண்டு யாக்கோபை நடத்தின ஒரே தேவன் உண்டு. அவரே இந்த காலவேளையில உங்களோடும் உண்டு. அவர் நடத்துவார். அந்த ஒருவராய் ஒருவராய் இந்த ரேமாவை பெற்றுக்கொண்டு இந்த காலவேளையில எழும்பி புறப்படுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் நான் தனிச்சிருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, ஒத்தாசை செய்ய ஆள் இல்லைன்னு புலம்புகிறாங்களோ அவங்களுக்கு நீர் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் தேவனை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய மாண்புகளை போற்றுகிறோம். உம்முடைய அன்பை எண்ணி ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ ஞானி, சர்வ வியாபி, நீர் சர்வத்துக்கும் வல்லமையுள்ள தேவன். நீர் omnipotent, omnipresent and omniscient Lord. உம்மை நாங்கள் துதித்து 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 உம்மோடு கரம் கோர்த்து நாங்கள் ஜெயிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஜெயிக்கட்டும். இந்த நாளும் ஆசீர்வாதமான நாளாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. ஒருவராய் பெரிய காரியங்களை அவர் உங்களுக்கு செய்வார். ஆமென். Praise the Lord.